இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், சமோசா, பஜ்ஜி, ப்ரெட்டு, இந்த மாதிரி மலிவான உணவுகள் இருக்குல்ல, பேக்கரி உணவுகள், இதெல்லாம் வந்து பரோட்டா, இதெல்லாம் வந்து மலிவான உணவுகள். இதுதான் நோய்களுக்கு காரணம் அப்படின்னு. இதெல்லாம் நம்ம ஏன் சாப்பிட்டோம்னா தெரியாமல் தான் சாப்பிட்டோம். தெரிஞ்சால் சாப்பிட மாட்டோம். தெரிஞ்சே யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க. இது தப்புன்னு தெரிஞ்சால் அதை செய்ய மாட்டாங்க. அப்படி செய்கிறவங்க இருக்காங்க. அவங்கள பற்றி அது அவங்கள தான் நம்ம திருடர்கள்னு சொல்கிறோம். திருடர்கள் கூட அதை வந்து தப்புன்னு நினச்சி செய்ய மாட்டாங்க. இது சரிதான், நான் திருடுவது நியாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு நியாயமான காரணம் கற்பித்து தான் அந்த செயல்களை செய்வார்கள். அதனால் வந்து நாம் இன்றைக்கி மலிவான உணவுகளை சாப்பிட்றோம் அப்படின்னா, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம் இதெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா இது நமக்கு தெரியாமல் தான் மக்கள் சாப்பிட்டுட்ருக்காங்க. தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தெரியணும் அப்படின்னா முதல்ல அதை நிறுத்துங்க. நிறுத்திட்டு ஒரு நல்ல உணவுகளை சாப்பிட ஆரம்பிங்க. மலிவான உணவுகள் முற்றிலும் நிறுத்தி விட்டு நல்ல டீ, காஃபி இதெல்லாம் குடிக்காமல் ம நல்ல உணவுகளை சாப்பிட சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்போ தான் தெரியும் இது எவ்வளோ மோசமான உணவு, தெரியாமல் நம்ம இந்த உணவுகளை சாப்பிட்டுட்ருக்கோம். நமக்கு நிறைய வாழ்க்கை எளிதாக மாறிவிடும். நிறைய துன்பங்கள் நம்மை விட்டு நீங்கிவிடும். இந்த மலிவான உணவுகளை நீங்கள் சாப்பிட்றத முடி முற்றிலும் நிறுத்திவிட்டால் நிறைய துன்பங்கள் நிறைந்துவிடும். நிறைய விடை காணாத நிறைய பேர் வந்து உடல் பருமனால் அவஸ்தைப்படுறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த மலிவான உணவு தான். இட்லி, பூரி, பொங்கல் தான். இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றத நிறுத்திட்டு மாற்று உணவுகளுக்கு நீங்கள் மாறும்போது உங்கள் உடல் எடை அப்படியே குறைஞ்சிரும். உடல் பருமன் ஏற்படாது, உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும், உணவு செரிமானம் சரியாக நடக்கும், உடம்புல இருக்கிற நோய்கள் அத்தனையும் குணமாகும். அதனால் நம்ம இன்றைக்கி வரைக்கும் தெரியாமல் தான் ஒரு தப்பு செஞ்சிகிட்டு இருக்கோம். அப்போ அதை தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொல்கிறதுங்கிறது வந்து ஒரு செய்தி, அவ்வளோதான். ஆனால் அதை நீங்கள் வந்து நீங்கள் உணரணும். நாம் சாப்பிட்டது உண்மையில் இது சொல்கிறது சரிதான், இவர் வந்து சொல்கிறது சரிதான், மலிவான உணவுகளை தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படிங்கிறது அப்படின்னு நீங்கள் உணரணும். அப்படின்னா ஒரு நூறு நாளைக்காவது இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றத நிறுத்திட்டு மாற்று உணவுக்கு மாறுங்க. மாற்று உணவுகளை சாப்பிடுங்க. மாமிசம்லாம் சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அது அவ்வளோ பெரிய பா பாவ உணவுகள், குற்ற உணவுகள், கேவலமான உணவு அது. மாமிச உணவுலாம் உடம்பு ஒழுங்காக வேலையே செய்யாது, ஒழுங்காக வேலை செய்யாது, நோய்கள் வந்துவிடும், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து விடும். அதனால் வந்து மாமிச உணவுகளை சாப்பிடாதீங்க. மனித உயிர்களாக வாழ வேண்டுமென்றால் மலிவான உணவுகளை சாப்பிடாதீங்க. அதை ஒரு நூறு நாளைக்கு நிறுத்தி பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓஹோ நம்ம சாப் நம்ம உடம்புல உள்ள பிரச்சனைகள், வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கு கூட இந்த மலிவான உணவு தான் காரணம். மலிவான உணவு சாப்பிட்டீங்கன்னா உங்களால் ஒரு லட்சியவாதியாக இருக்க முடியாது, ஒரு பிழைப்புவாதியாகத்தான் இருப்பீர்கள். உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நம்மளால் இந்த வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயத்தை சாதிக்க முடியலையே அப்படின்ட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. வெறுமனே யாரோ யாரோ ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போயிட்டு அவங்க சொல்கிற வேலையை செஞ்சுட்டு ஒரு அடிமைகளாக வீடு வந்து சேருகிறவர்கள் தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நாம் எதையுமே செய்யலை, வெறும் வேடிக்கை பார்க்கிறவர்களாக மட்டுமே நாம் இருக்கிறோமே, நம்முடைய நேரத்தெல்லாம் இப்படி. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இன்றைக்கி ஒரு லட்சியமே உருவாகவில்லை அப்படின்னா காரணம் வந்து மலிவான உணவுகள் தான்.
அதாவது ச நல்லா சிகரெட்டு, தண்ணி கிண்ணி, போதைப் பொருள் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எப்படி லட்சியம் இருக்க முடியும்? அதே மாதிரி தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதையே மூணு வேளை ரொம்ப பிடிச்சி சாப்பிட்ற ஒருத்தருக்கு எப்படி லட்சியம் இருக்க முடியும்? அதுதான் லட்சியமாக இருக்க வேண்டும், இருக்க முடியும். லட்சியம் இருக்கிறது என்னென்னா இந்த மாதிரி நல்ல விதவிதமாக சாப்பிட்ணும், அதுதான் அவர்களுடைய லட்சியமாக மாறிவிடும். போதைப்பொருள் ஆசாமிகளுக்கு போதைப்பொருள் தான் லட்சியம். அது மாதிரி தான் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடுகிறவர்களுக்கு அதுதான் லட்சியமாக மாறிவிடும். அதனால் வந்து அதை ஒரு இன்றைக்கி வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. குண்டாகிறாங்க. குண்டாகிறனால ஒரு உட ஒரு வாழ்க்கையிலே ரொம்ப உடல் பருமன் அதிகமாகுது அப்படின்னா அவங்க வாழ்க்கையே வந்து மாறிடும். அவங்க வாழ்க்கையில் அவ்வளோ பிரச்சனைகள் வந்துவிடும். நடக்க முடியாது, வேகமாக நடக்க முடியாது, வீட்டில் சண்டைகள், ஒரு மகிழ்ச்சி இருக்காது, அன்பு இருக்காது. அப்புறம் குண்டாயிட்டாங்கன்னா இன்னும் உடலில் நிறைய நோய்கள் வந்துவிடும். நோய்கள் வந்துருச்சுன்னா அவ்வளோதான். அவர்கள் வந்து ஒரு அன்பு பாசத்தை வெளிப்படுத்துவதற்கோ பெறுவதற்கோ தகுதியற்றவர்கள். அவர்கள் நோயாளிகள். அது நோயாளிகள் என்பது உண்மையிலே தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னா அதனால தான் எல்லோரும் பயப்படுறவங்க. நோய் வந்துச்சுன்னா நம்மளை யாரும் வந்து மதிக்க மாட்டாங்க, புறக்கணிச்சிருவாங்க, மற்றவங்களோட நம்ம சேர்ந்து வாழ முடியாது. நாம் வந்து எதை அவங்க எல்லாத்துக்கும், அதாவது நம்ம நோய் வந்துச்சுன்னா நம்ம மற்றவங்க மாதிரி ச வாழ முடியாது. ஒரு பயந்து பயந்து தான் வாழணும். ஒரு பச்சை தண்ணி குடிக்க முடியாது, ஒரு ஒரு எதை குடித்தாலும் வெந்நீராக தான் குடிக்கணும். இப்படி அந்த உணவு சாப்பிட முடியாது, இந்த உணவு சாப்பிட முடியாது, இப்படி பயந்து பயந்து தான் வாழணும். அதனால் வந்து தெரிஞ்சே நாம் ஒரு தப்பு செஞ்சு தெரிஞ்சே நம்ம எந்த தப்பு செய்ய மாட்டோம். தெரியாமல் தான் நம்ம மலிவான உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்திருக்கோம். இனிமேல் வந்து அந்த அதை வந்து தவிர்த்து விட வேண்டும். இப்போ நம்ம தெரிஞ்சு போச்சு இதெல்லாம் மோசமான உணவுகள் என்பது நாம் தெரிந்து கொள்வதற்கு அதற்கு ஒரு முயற்சி செய்ய வேண்டும். நூறு நாட்கள் மலிவான உணவுகளை தவிர்த்து விடுங்கள். தவிர்த்து விட்டு மாற்று உணவுகளுக்கு உங்களை பழக்கப்படுத்துங்கள். மா இன்னொரு உலகத்துக்கு போங்க, இன்னொரு ஒரு வீடு, இன்னொரு இடத்துக்கு போயிடுங்க. போயிட்டிங்கன்னா அதன் பிறகு தான் ஒரு நல்ல இடத்துக்கு போயிடுங்க. இது வரைக்கும் சாக்கடையில் நீந்திக்கிட்டு இருந்துருவீங்க. ஆனால் வேறு வழி இல்லை, இதுதான் சிறப்பு சிறப்புன்னு நினச்சி ஒரு நல்ல குளங்களில் நல்ல நன்னீரில் குளிக்க ஆரம்பித்து விடுங்கள். நல்ல அந்த மாதிரி சுத்தமான இடத்துக்கு போயிட்டிங்கன்னா அப்புறம் இது அப்புறம் தான் இந்த சாக்கடைங்கிறது அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். ஒரு நல்ல இடத்துல வசிப்பது எவ்வளோ சிறப்பு என்பது தெரியும். அதனால் தெரிஞ்சே த யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க, தெரியாமல் தான் நம்ம தப்பு பண்ணோம். அதனால் அந்த தப்பை நீங்கள் தெரி திரும்ப பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த தவறுகள் செய்கிற நடைமுறையிலேருந்து விடுபட்டு தப்பு பண்ணாத நிறுத்திட்டு ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சு ஒரு நூறு நூறு நாளைக்கு நல்ல விஷயங்களை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனையுமே வரும். உங்கள் சிந்தனையே மாறும். உங்கள் சிந்தனையே தகுதியானதாக மாறும். நீங்கள் உங்களை பற்றியே கேவலமாக நினைக்க மாட்டீங்க. ஏன் வந்து மக்கள்லாம் வந்து மதுபானம் புகை புகை பிடிக்கிறாங்க, அப்புறம் இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கே அவங்கள பற்றி ஒரு உயர்வான எண்ணமே இல்லை. தங்களையே கேவலமாக நினைக்கிறார்கள். அதற்கெல்லாம் காரணம் இந்த உணவுகள் தான் காரணம். உணவுகள் அவர் மக்களை தங்களை தங்களே கேவலமானவர்களாக நினைக்க வைக்கிற ஒரு உணவுகள் தான் இந்த மலிவான உணவுகள்.
மலிவான உணவு அப்படின்னா உங்கள் கையால் நீங்கள் உங்கள் உணவை நீங்கள் சமைக்கணும், அதுதான் வந்து நல்ல உணவு. உங்கள் உணவை மற்றவங்க சமைச்சு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுதான் மலிவான உணவு. அப்புறம் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை அதெல்லாம் கூட மலிவான உணவு. முக்கியமாக நீங்கள் வந்து நீங்கள் சாப்பிடுகிற உணவுகள் உங்கள் கையால் சமைக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து நல்ல அது அதுவும் நல்ல உணவுகள் என்பதற்கு ஐம்பது சதவீதம் ஒரு தகுதியான அம் நல்ல உணவுகள் அப்படின்னு நீங்கள் ஒரு உணவுக்கு சான்றிதழ் கொடுக்குறீங்கன்னா அந்த சான்றிதழிற்கான ஒரு ஐம்பது சதவீத பங்களிப்பில் இது ஏற்படுது. எப்படின்னா உங்கள் கையால் நீங்கள் சமைக்கணும், அதுதான் நல்ல உணவு என்பதற்கான சான்றிதழை பெறுவதற்கான ஐம்பது சதவீதம் ஒரு தகுதி, தேர்ச்சி. ஐம்பது சதவீதம் நீங்கள் தேர்ச்சி அடைந்து விட்டீர்கள் நல்ல உணவுகளை சாப்பிடுவதற்கு அப்படின்னா என்ன என்ன தேவை அப்படின்னா உங்கள் கையால் நீங்கள் சமைச்சு சாப்பிடணும். அதுதான் அந்த ஐம்பது சதவீத தேர்ச்சி. ஐம்பது மார்க் கொடுக்கலாம். உங்கள் கையால் நீங்கள் நீங்கள் சாப்பிடுகிற உணவை நீங்கள் சமைத்து சாப்பிடுகிறீர்கள், அல்லது எப்படியோ ஒன்று சாப்பிட்றீங்க, ஆனால் உங்கள் கையால் தான் நீங்கள் சமைச்சு அதில் தயார் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு நூற்றுக்கு ஐம்பது சதவீத மதிப்பெண்கள் கொடுத்து விட வேண்டும். அப்புறமா வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பே பேக்கரி உணவுகள், பரோட்டா இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது. இதை தவிர்த்து விட்டு காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, வேக வைக்கப்பட்ட கிழங்கு, பச்சை கிழங்கு, பச்சை காய்கறிகள், பழங்கள், அப்புறம் பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலை வகைகள், பால், மோர், தயிர், இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் உங்கள் கையாலே சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு மீதி ஐம்பது சதவீத மதிப்பெண்கள், நூறு சதவீத மதிப்பெண்கள் நீங்கள் பெற்று விடுவீர்கள். நல்ல உணவுகளை பெறு நல்ல உணவுகளுக்கான மதிப்பெண் நூறு, அது உங்களுக்கு கிடைத்துவிடும். அதனால் வந்து உங்கள் கையால் ரொம்ப கஷ்டமான விஷயம். மலிவான உணவுகளை ஏன் சாப்பிட்றாங்கன்னா சோம்பேறித்தனம், அடிமைத்தனம். மலிவான உணவு சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு அடிமைத்தனம் வந்துவிடும். அது அடிமை உணவுகள், அது அடிமைத்தனத்திற்காக கண்டுபிடிக்கப்பட்ட உணவுகள், அடிமைத்தனத்தால் உருவான உணவுகள். மலிவு இட்லி, பூரி, பொங்கல், தோசை ஏன் எல்லோரும் சாப்பிட்றாங்க அப்படின்னா பெரும்பாலானவர்கள் அது வந்து சமைக்கிற வேலை கிடையாது, மற்றவங்க சமைச்சு கொடுக்குறாங்க. யாரோ பெண்கள் ஒவ்வொரு வீட்லேயும் இருந்துக்கிட்டு பெண்கள் வந்து அதை மற்றவங்கள வந்து மற்றவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க. அதனால் எளிதாக கிடைக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை ஏன் எல்லாம் உலகம் முழுவதும் ஏன் இந்த மாதிரியான மலிவான உணவுகளை சாப்பிட்றாங்க அப்படின்னா அது எளிதாக கிடைப்பதாக உணர்கிறார்கள் ஆண்கள் உணர்கிறார்கள். குறிப்பாக ஆண்களுக்கு சமைக்கிற வேலையே கிடையாது, எல்லா வேலையும் இது வந்து மலிவான உணவுகள் யாரோ சமைச்சு வீட்டில் உள்ள பெண்கள் சமைச்சு ஆண்கள் கொடுக்குறாங்க. இப்போ பாரு, ம நல்ல மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னா எது நல்ல உணவுன்னா அவங்க கையால் அவங்கவுங்க உணவை அவங்கவுங்க கையால் சமைக்கணும். எவ்வளோ கஷ்டம் இல்லை ஒரு நல்ல உணவை சாப்பிட்றது, சாதாரண விஷயமே கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து நல்ல உணவுன்னா எது, உங்கள் கையால் நீங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கணும், அதுதான் நல்ல உணவு. அதுவும் பாருங்கள், இட்லி, பூரி, பொங்கல் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, வேக வைக்கப்பட்ட கிழங்கு, பச்சை கிழங்கு, பச்சை காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரி உணவெல்லாம் பழங்கள், மோர், தயிர், பால், இப்படி மாதிரி இதெல்லாம் உங்கள் கையால் நீங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கணும். அதுதான் வந்து இதில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனையே. அதனால தான் எதுக்கு வம்பு, இது இப்போ பெண் பொம்பளைங்கிட்ட வந்து அவங்ககிட்ட கொடுத்துட்டா அவங்க சமைச்சு கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாதம் ஒரு காசு அவங்க கையில் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் உலகமே அப்படி தான் யோசிக்குது. ஒரு சோம்பேறித்தனம், ஒரு தப்பித்து கொள்வது, உழைப்பிலிருந்து தப்பித்து கொள்கிற அந்த மனப்பான்மை, இது எல்லாம் சேர்ந்து தான் இன்னும் நிறைய காரணங்கள் ஆராய்ந்து கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு நிறைய காரணங்கள் நாம் மலிவான உணவுகளை, குப்பைகளை சாப்பிடுவதற்கு இந்த மாதிரி நிறைய, அதாவது எனக்கு அந்த வேலையே இல்லை, பேசாமல் குப்பையை சாப்பிட்டு போய்டு, உனக்கு சமைக்கிற வேலையே கிடையாது, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற குப்பை உணவுகளை நீ சாப்பிட்டு விடு, உனக்கு நிறைய நேரம் மிச்சமாகும், சமைக்கிற அந்த டென்ஷனே கிடையாது அப்படின்னு மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அதனால் நல்ல உணவு எதுன்னா, நல்ல உணவுகளுக்கான ஐம்பது சதவீத மதிப்பெண்கள் எது பெற்றுத்தரும் என்றால், உங்கள் உணவுகளை, நீங்கள் சாப்பிடுகிற உணவுகளை நீங்களே சமைத்து சாப்பிட வேண்டும். மற்றவர்கள் சாப்பிடுகிற உணவுகளை நீங்கள் சமைத்து கொடுக்காதீர்கள். அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு கை கால் இருக்குது, அவங்க வயிற்றுக்கு அவங்க கை கால் வந்து சமைச்சு அது அந்த கை வந்து சாப்பாட்டை எடுத்து வாயில் ஊட்டி முழுங்கி வேலை செய்யும். அது அவங்கவுங்களுக்கு கை கால் எது கொடுத்துருக்காங்க? அப்புறம் எதுக்கு? அப்போ அடுத்தவங்க வேலையை நீங்கள் செய்யாதீங்க, அடுத்தவங்களுக்கான உணவை நீங்கள் சமைச்சு கொடுக்காதீங்க, உங்கள் உணவை நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. அதுதான் ரெண்டு கை கால் கொடுத்துருக்காங்க. அதுதான் நல்ல உணவு. அப்போ தான் நல்ல பண்பு, நல்ல உணவுகளால் மட்டும்தான் நல்ல பண்புகள் ஏற்படும். கெட்ட உணவு எதுன்னா மற்றவங்க சமைச்சு நீங்கள் சாப்பிட்றீங்க பாருங்கள் எப்போ பார்த்தாலும், அது கெட்ட உணவு, அது கெட்ட பண்புகளைத்தான் ஏற்படுத்தும். அது மற்றவங்க சமைச்சு உங்களுக்கு கொடுக்குறதே அது கெட்ட பண்பு, அங்கேருந்து ஆரம்பித்து விடுகிறது. உணவை உண்பதற்கு முன்பே அது கெட்ட பண்பு ஆரம்பித்து விடுகிறது. அப்புறம் அந்த உணவை சாப்பிட்டால் கெட்ட பண்பு தான் வரும். அதனால் உணவுகள் தான் உங்கள் பண்பை தீர்மானிக்கும். நீங்கள் உயர்ந்தவரா, தாழ்ந்தவரா, கேவலமானவரா, கீழ்த்தனமா கீழ்த்தரமானவரா, கெட்டவரா என்பதை, தீயவரா என்பதை எது தீர்மானிக்கும் என்றால் அந்த நீங்கள் உண்ணுகிற உணவுகள் தான் தீர்மானிக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. உண்மையிலே மிகச்சிறந்த உணவு எதுனா நம்ம கையால் உற்பத்தி செய்யப்பட்ட உணவாக இருக்கணும். நம்ம கைகளால் உற்பத்தி செய்யப்பட்ட உணவு தான் மிகச்சிறந்த உணவு. அதை எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிட்ற பாருங்க, அதுதான் மிகச்சிறந்த உணவு. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைக்க முடியறதில்ல. அவங்கவுங்களே அவங்கவுங்க உணவை இங்கே வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துருக்கணும். அதாவது நம்ம வந்து எல்லா உணவுகளையும் நாமளே சமைக்க உற்பத்தி பண்ண முடியாது தான். ஆனாலும் நமக்கு ஒரு விவசாயத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்க வேண்டும். எல்லாருக்குமே ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துருக்கணும். ஒரு எட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க அதை நம்ம ரெண்டு தொழில் பார்க்கணும். என்னென்னா ஒருத்தர் வந்து விவசாயத்தையும் பார்க்கணும், அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கு காரணமாக இருக்கிற ஒரு தொழிலையும் பார்க்க வேண்டும். ரெண்டு தொழிலும் நாம் செய்திருக்க வேண்டும்.
அதுதான் வந்து நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கான விதிமுறைகளில் ஒரு முக்கியமான விதி ஒரு விதிமுறை. இந்த மாதிரி விதிமுறையை பின்பற்றி நாம் வாழ்ந்திருந்தால் நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்காது, குழப்பங்கள் வந்திருக்காது, கோளாறுகள் வந்திருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் இப்போ ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துட்டு ஒரு இருபது வகையான உணவுப் பொருட்களை நீங்கள் உற்பத்தி செய்து நீங்களே அதில் உற்பத்தி செய்து அதை வியாபாரம் செய்யக்கூடாது, அதை விற்பனை செய்யக்கூடாது. அப்புறம் வந்து இங்கே சமைச்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நிறைய பூண்டு தேவைப்படும், வெங்காயம், சின்ன வெங்காயம், கடுகு, கொத்தம கடுகு, தனியா, கிராம்பு, இப்படி நிறைய இதெல்லாம் வந்து எல்லோரும் அவங்கவுங்க விளை விளைநிலத்தில் உற்பத்தி செய்ய முடியாது. அதை வந்து நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய உணவுப் பொருட்களாக மாற்றிவிட வேண்டும். இந்த இருபது வகையான உணவுப் பொருட்கள் இருக்குல்ல, மாம்பழம் அல்லது கொய்யாப்பழம், எலுமிச்சை, இது வந்து அனுமதிக்கப்பட்ட, அதாவது ஒவ்வொருவரும் உற்பத்தி செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட இருபது வகையான உணவுப் பொருட்களை நம்ம உருவாக்கி அதை வந்து யாரும் வியாபாரம் செய்யக்கூடாது. விலை கொடுத்து வாங்க முடியாத உணவுப் பொருட்களாக அதை மாற்றிவிட வேண்டும். யாரும் பழைய பணம் கொடுத்தா இதெல்லாம் கிடைக்காது. அவங்கவுங்க விளைநிலத்தில் உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும், பக்கத்து வீட்டுக்காரங்களோட பகிர்ந்து கொண்டு கொள்ள வேண்டும். அந்த மாதிரியான உணவு இதுதான் வந்து. அப்போ ஒரு மிகச்சிறந்த உணவு எதுன்னாக்கா, உணவில் மிகச்சிறந்த உயர்ந்த உணவு எதுன்னா உங்கள் கையால் உற்பத்தி செய்யப்பட்ட உணவாக இருக்க வேண்டும். உங்கள் கையால் விவசாயம் செஞ்சு உற்பத்தி செய்யப்பட்ட உணவு, அதை நீங்கள் சமைச்சு உங்கள் கையால் சமைச்சு நீங்கள் சாப்பிடணும், மற்றவர்களோடு பகிர்ந்து உண்ண வேண்டும். இதுதான் மிகச்சிறந்த உணவு. உங்கள் கையால் சமைச்சு நீங்களே சாப்பிட்றக்கூடாது. உங்கள் கையால் உற்பத்தி செஞ்சு விவசாயம் பண்ணி உற்பத்தி செஞ்சு அதை நீங்கள் சமைச்சு சாப்பிட்றீங்களோ பச்சையாக சாப்பிட்றீங்களோ, அப்படி நீங்கள் மட்டும் சாப்பிட்றக்கூடாது. அது சிறந்த உணவு கிடையாது. மற்றவர்களிடம் பகிர்ந்து பகிர்ந்து சாப்பிடணும். அப்போ தான் அது சிறந்த உணவாக இருக்கிறது. அப்படின்னா நீங்கள் ம ஆட்டுக்கறி சாப்பிட சாப்பிடுவீங்க, எனக்கு ஆட்டுக்கறி ரொம்ப பிடிக்கும், மட்டன் ரொம்ப பிடிக்கும், கோழிக்கறி ரொம்ப பிடிக்கும்னா உங்களால் உங்கள் நீங்கள் சாப்பிடக்கூடிய ஆட்டோட கழுத்தை அறுத்து உங்களால் அந்த இறைச்சியை நீங்கள் சாப்பிட முடியுமா? முதல்ல அதை உரிக்க முடியுமா? தோலையே உரிக்க முடியாது, உரிக்க முடியாது. இருந்தாலும் உரிக்க, அதனால் வந்து அவங்கவுங்க எனக்கு மாட்டுக்கறி சாப்பிட முடியும், எனக்கு இட்டு ஆட்டுக்கறி பிடிக்கும் அப்படின்னா உங்கள் நீங்கள் ச எது சிறந்த ஆட்டுக்கறினா உங்கள் கையாலே நீங்கள் வந்து ஒரு ஆட்டை கொன்று அதோட இறைச்சியை நீங்கள் வந்து அறுத்து கழுவி நீங்கள் உங்கள் கையால் சமைச்சு மற்றவங்களோட பகிர்ந்து உண் உண்ணணும். அது உங்களால் முடியுமா? நிறைய பேரால் ஆடெல்லாம் கொல்லக்கூடிய மனசு இல்லை, வராது. ஒரு கோழியை கொல்லுகிற மனநிலை நிறைய பேத்துக்கு கிடையாது. கோழிக்கறியை விரும்பி சாப்பிடுகிற நிறைய பேத்துக்கு கோழியை கொல்லுகிற அந்த துணிவு வராது. அது மாதிரி ஒரு ஆட்டுக்கறியை விரும்பி சாப்பிட்ற பலருக்கும் ஒரு ஆட்டை கொல்லுகிற துணிவோ தைரியமோ அந்த இரக்கமற்ற அந்த மனநிலையோ கிடையாது. ஒரு மாட்டுக்கறியை விரும்பி சாப்பிடுவேன், அது எனது உரிமை அப்படின்னு சொல்லி சாப்பிட்ற பெரும்பாலானவர்களுக்கு அந்த ஒரு மாட்டை கொல்ல முடியுமா அவங்களால? கொன்று இல்லை எல்லோரும் கை வெறும் நாலு பேர் க பிடிச்சிக்கிட்டோம், கால் கை கா மாட்டோட கை காலை கால் எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டோம். யார் மாட்டுக்கறி ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து கத்தியை கையில் கொடுத்துடலாம், கழுத்தை மட்டும் அறுக்க சொன்னால் மட்டும் போதும். அதை கூட செய்கிறதுக்கு இங்கே நிறைய பேத்துக்கு துணிவு வராது. ஆனால் அவங்க தான் எனக்கு மாட்டுக்கறி பிடிக்கும், அது எங்களுடைய உரிமைன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து அப்போது எது சிறந்த உணவுனா உங்கள் கையால் நீங்கள் உற்பத்தி செய்யப்பட்ட உணவு, உங்கள் கையால் சமைத்த உணவு, அதுதான் சிறந்த உணவு. அப்படின்னா மாமிசம் எப்படி பெரும்பாலான மக்களின் உணவாக இருக்க முடியும், சிறந்த உணவாக இருக்க முடியும்? யாரோ வந்து வெட்டி கசாப்பு கடையில் வெட்டி அந்த பாவத்தை செஞ்சு கொடுக்குறாங்க, அதனால் நீ காசு கொடுத்து ஈஸியாக வாங்கிக்கிற. நீ உன் கையாலே அந்த ஒரு ஒரு மாட்டையோ ஆட்டையோ கோழியோ உன்னால் கொல்ல முடியுமா? ஒரு முயலை கொல்ல முடியுமா? கொல்ல முடியாது. பெரும்பாலானவர்களால் மு முடியாது. இரக்கமற்றவர்களால் மட்டும்தான் அது முடியும். அப்படிங்கும்போது அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் அது சிறந்த உணவு இல்லை அப்படின்ட்டு. அப்போது கண்டிப்பாக மாமிசம் என்பது சிறந்த உணவு இல்லை. சிறந்த உணவு அதாவது நீ ஒரு மாமரத்தை நீயே வளர்த்து அந்த மாம்பழத்தை நீ சாப்பிடலாம், மற்றவர்களோடு பகிர்ந்து சாப்பிடலாம். ஒரு கொய்யா பழம், அதில் எந்த பிரச்சனை, கொய்யா மரம், தென்னை மரம், இந்த மாதிரி உணவுகளை நீயே உற்பத்தி செஞ்சு அதை மற்றவர்களோடு பகிர்ந்து சாப்பிடுவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு ஆட்டை உன்னால் கொல்ல முடியாது. ஒரு ஆட்டை வந்து உன்னால் அவளை கொல்ல முடியாது. ஒரு மாட்டை கொல்லுகிற மனநிலை பெரும்பாலான மக்களுக்கு கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரும்பாலானவர்களால் அது முடியவே முடியாது. என்னால் இந்த ஒரு கோழிக்கறியை கோழியை கொன்று அதன் இறைச்சியை சாப்பிட வேண்டும், அதை இல்லைன்னா என்னால் கொல்லாமல், அதாவது அவங்கவுங்க கையால் ஒரு கோழியை கொல்லாமல் நீங்கள் கோழிக்கறி சாப்பிடக்கூடாது. உங்கள் நீங்கள் கோழிக்கறி சாப்பிடுவதாக இருந்தால் இந்த கோழியை கொல்லுங்கள், அப்பொழுது தான் நீங்கள் கோழிக்கறி சாப்பிடுவதற்கு தகுதியானவர்கள். அப்போ ஒரு மாட்டை மாட்டுக்கறி சாப்பிடணுன்னா இந்த மாட்டை நீங்கள் கொல்ல வேண்டும், அப்போ தான் நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிடுவதற்கு தகுதியானவர்கள். ஒரு ஆட்டுக்கறி சாப்பிடணுன்னா நீங்கள் ஆட்டுக்கு ஆட்டை கொல்ல வேண்டும், கொல்லுகிற துணி உங்களுக்கு இருந்தால்தான் நீங்கள் ஆட்டுக்கறி சாப்பிட வேண்டும் என்று சட்டம் விதித்தால் நிறைய பேர் எனக்கு ஆட்டுக்கறியும் வேண்டாம், மாட்டுக்கறியும் வேண்டாம், கோழிக்கறியும் வேண்டாம், அப்படி தான் நான் ஒரு உயிர் நான் இறைச்சி சாப்பிடணுமா, அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இதுலேருந்தே தெரியலாம் மாமிசம் என்பது சிறந்த உணவே கிடையாது. மாமிசம், மீன், ஒரு மீனை வந்து பிடிச்சி கொல்லுகிற தைரியம் எத்தனை பேருக்கு வரும்? அதை வந்து பிடிச்சி கொல்ல வேண்டாம், வெளியில் எடுத்து போட்டாலே செத்து போயிடும். ஆனால் அத்தனை அந்த அந்த தைரியம் எத்தனை பேருக்கு வரும்? நிறைய பேருக்கு வராது. அப்போது இது வந்து சிறந்த உணவு இல்லை என்பதற்கு இதை விட மிக உதாரணம் வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா எது சிறந்த உணவுன்னா உங்கள் கையால் உற்பத்தி செய்யப்பட்டது, உங்கள் கையால் சமைத்தது, உங்களுக்கு தேவையான உணவுகளை நீங்களே உற்பத்தி செய்ய வேண்டும். அதுதான் வந்து தூய்மையான உணவாக இருக்க முடியும். நீங்கள் யாரோ மற்றவங்கள நம்பி, நீங்கள் விவசாயிகளை நம்பி அவங்க உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்புறீங்க அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்காக பூச்சிக்கொல்லி மருந்துகளெல்லாம் அடிக்கிறாங்க. இன்னொருத்தர்கிட்ட இன்னொருத்தரிடம் உங்கள் உணவுகளை ஒப்படைக்கும் போது, உங்களுக்கு தேவையான உணவுகளை உற்பத்தி செய்கிற பொறுப்பை மற்றவரிடம் ஒப்படைக்கும் போது அவர்கள் உங்களுக்கு நம்பிக்கையானவர்களாக நடந்து கொள்ளவே மாட்டார்கள். அவர்கள் என்ன பண்ணுவாங்க, உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒட்டு ரகம், அந்த ரகம், ஹைப்ரிட்டு, இதெல்லாம் இன்னொருத்தரை நம்பி நம்ம அந்த பொறுப்பை ஒப்படைக்கும் போது அவங்க செய்கிற அவங்க அவங்க செய்கிற நரித்தந்திரங்கள் தான் இது. அப்புறம் பூச்சி மருந்துகளை அடிக்கிறது, ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடிக்கிறது. திராட்சையில் வந்து பூச்சி மருந்துகளை வச்சு முக்கி எடுக்கிறது. திராட்சை தொங்கிக்கிட்டு இருக்கும், அதில் வந்து எந்த பூச்சும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, மருந்துகள் அடங்கிய ரசாயன மருந்துகள், பூச்சிக்கொல்லி மருந்து அடங்கிய அந்த கோழை அந்த பாத்திரத்தில் முக்கி முக்கி எடுக்கிறாங்க, நினச்சி எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு கெமிக்கல். அப்புறம் வந்து மாம்பழத்தை கல் வச்சு பழுக்க வைக்கிறது. இது எல்லாமே வந்து மற்றவங்கள நம்பி நம்ம உணவு, நம்முடைய உணவுப் பொறுப்பை மற்றவங்ககிட்ட ஒப்படைக்கும் போது ஏற்படுகிற குற்றங்கள், நடக்கிற குற்றங்கள். அதனால் நான் அப்போது மற்றவங்கள நம்பக்கூடாது. உணவு விஷயத்தில் நம்ம மற்றவங்கள நம்பக்கூடாது. நம்முடைய உணவு நாமே தயாரிக்கணும், நாமளே சமைக்கணும். வீட்டில் உள்ளவங்கள கூட நாம் நம்பக்கூடாது. அவங்க தூய்மையாலாம் தயாரிக்க மாட்டாங்க. நிறைய பேர்த்துக்கு சமைக்கும்போது அந்த அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அவங்கவுங்களுக்கு த சமைக்கிற உணவை அவங்கவுங்க எப்படி வேணாலும் சமைச்சிட்டு போகிறாங்க. அவங்க இது அவங்க உணவு, அவங்க தான் சம சாப்பிட போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக சுத்தமாக தான் சமைப்பாங்க. அசுத்தமாக சமைச்சாலும் அதை அவங்க தானே சாப்பிட போகிறாங்க. அதனால் மற்றவங்களுக்கு என்ன கேடு வந்துடுது? அதனால் ஒருத்தர் அசுத்தமாக சமைக்கிறாங்க, சுத்தமாக சமைக்கிறாங்க, அதனால் அது பிரச்சனை கிடையாது. அதனால் மற்றவங்களுக்கு என்ன கேடு வந்தது, கேடு வருகிறதா இல்லையா என்பது தான் பிரச்சனை. அதனால் வந்து அது மற்றவங்க ஒருவருடைய உணவை மற்றவர்களிடம் ஒப்படைக்கும் போது தான், ஒருவருக்கு தேவையான உணவை சமைக்கிற பொறுப்பை மற்றவங்கள்ட்ட ஒப்படைக்கும் போது தான் அவர்கள் சுத்தமாக சமைக்கிறார்களா, அசுத்தமாக சமைக்கிறார்களா, சமைப்பார்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது, அப்படியும் பண்ண மாட்டாங்க. அதனால் அவங்கவுங்க உணவு நீ எப்படி வேணாலும் சமைச்சு நீ எப்படி வேணாலும் சாப்பிட்டு போ, உனக்கு நீ என்ன அப்படின்னு விட்டுற வேண்டியதுதான். ஆனால் இதில் என்னென்னா சுத்தமாக சமைக்கணும். நம்ம சமைக்கும்போது, ஏன்னா மற்றவர்களோடு பகிர்ந்து உண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாம் சமைத்த உணவை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆதலால் நாம் சமைக்கிற உணவை நாம் சுத்தமாகத்தான் சமைக்க வேண்டும். நமக்கான உணவை நாம் சமைத்தால் கூட நமக்கான உணவை மட்டும் அவரவருக்கு உணவை அவரவருக்கு தேவையான உணவை மட்டும் அவரவரே சமைத்தால் கூட அதை சுத்தமாக தான் சமைக்க வேண்டும். அப்போ தான், ஏனென்றால் நீங்கள் மற்றவர்களிடம் பகிர்ந்து உண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. மற்றவர்கள் உங்களிடம் மற்றவர்களிடமிருந்தும் நீங்கள் உங்கள் உணவை பெற்று சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால் வந்து நேர்மையாக இருக்க வேண்டும். பிறருக்கும் நாம் நமது உணவு பிறருக்கும் போய் போகிறது, பிறரும் சாப்பிடுவார்கள். அது மாதிரி நம்ம வந்து உணவு சமைக்கும்போது தூய்மையாக சமைப்பது தான் நேர்மையாக நேர்மையாகும்.